அந்த மனத்தில் வரக்கூடிய அந்த எண்ணங்கள் என்னுடைய செயல்பாடெல்லாம் புறத்தில் காட்டாமல் உள்ளாரையே காட்டிகிட்டு இருந்தேன். என்னுடைய செயல்பாடெல்லாமே உள்ளே தான் இருந்தது. எனக்குள்ளாரியே என்ன பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படியே தான் போனதே ஒழிய செயல்பாடு வந்து வெளியில் இல்லை. அடடா, என்னுடைய மனைவி விட்டுட்டு வந்துட்டோமே. இந்த மூணு நாளும் அதே தான் ஓடிட்டே இருந்தது. அடுத்த முகாமுக்கு வரக்குள்ள நிச்சயமாக மனைவி அழைச்சிட்டு வரணும். ஏற்கனவே ரெண்டு பேரை பதிவு பண்ணி வச்சிட்டேன். அடுத்த முகாம் கண்டிப்பாக வந்தவனுன்ட்டு.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பகவத் ஐயா பகவத் பவன் ஞான முகாம் இது வந்து யூடியூப்பில் வந்து எனக்கு என்னுடைய வேலை, குடும்பம் சார்ந்து, மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்குள்ள யூடியூப்பில் அது சார்ந்த வீடியோக்கள் பார்க்கக்குள்ள உமர் ஃபாரூக் அவருடைய வீடியோ பார்த்தேன். அது அந்த மனம்ங்கிற ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து அவர் சொல்லியிருப்பார், இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் மனம் சார்ந்து ஐயா மாதிரி இது வரைக்கும் யாருமே சொன்னது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஐயா தான் இந்த மனத்தை வந்து மிக தெளிவாக சரியாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது சார்ந்து அதுக்கப்புறம் ஐயாவோட வீடியோ ரெண்டு வீடியோ கேட்டேன். அதிகமாக உமர் ஃபாரூக் அவருடைய வீடியோ தான் கேட்டுட்டு இருந்தேன். இந்த முகாமுக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு மிகுந்த ஒரு மன உளைச்சலில் இருந்தேன். குடும்பம் சார்ந்து வேலை சார்ந்து ரொம்ப அதிகமான ஒரு தொந்தரவாக இருந்தது. இந்த வெள்ளிக்கிழமை வந்து என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்குள்ள கோயம்புத்தூரில் வந்து அவர் உமர் ஃபாரூக் அவருடைய ஃபோர் டேஸ் கிளாஸ் அங்கே இருந்தது. சரி, நீ இது சார்ந்து பகவத் பவனில் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு பார்க்கக்குள்ள வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இருக்குது. அன்னைக்கு காலையில் பார்க்குறேன், அன்னைக்கு ஈவினிங் இருக்குன்னாங்க. உடனே காலையிலேயே ஃபோன் பண்ணி எங்கே போகலான்ட்டு யோசனை பண்ணக்குள்ள உமர் ஃபாரூக் அவருடைய குரு அங்கே அந்த இதே கிளாஸையே அட்டன் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். இங்கே வந்த பிறகு பார்க்கக்குள்ள அதுக்கு முன்னாடி வந்து அந்த மனத்தில் வரக்கூடிய அந்த எண்ணங்கள் என்னுடைய செயல்பாடெல்லாம் புறத்தில் காட்டாமல் உள்ளாரையே காட்டிகிட்டு இருந்தேன். என்னுடைய செயல்பாடெல்லாமே உள்ளே தான் இருந்தது. எனக்குள்ளாரியே என்ன பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படியே தான் போனதே ஒழிய செயல்பாடு வந்து வெளியில் இல்லை. இங்கே வந்த பிறகு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மனதில் வரக்கூடிய எண்ணங்களை வந்து நமக்கு தேவையானதை உதவிக்கு எடுத்துக்கிட்டு நம்முடைய செயல்பாடை வந்து புறத்தில் தான் காட்டணும். அகத்தில் காட்டுற வரைக்கும் தேவையில்லாத மன உளைச்சலை தான் மேலும் மேலும் உருவாக்கும். அதனால் அந்த எண்ணங்களை உதவியாக எடுத்துக்கிட்டு புறத்தில் நம்ம செயல்பாட்டை காட்டக்குள்ள நம்ம எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருந்தாலும் ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இனி வருங்காலங்களில் என்னுடைய செயல்பாடு புறத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வரக்குள்ள இந்த மூணு நாள்லையும் பார்க்கக்குள்ள அடடா, என்னுடைய மனைவி விட்டுட்டு வந்துட்டோமே, என் நண்பர்கள்ட்ட சொல்லாமல் வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு இதுலேயே தான் இருந்தேன். இந்த மூணு நாளும் அதே தான் ஓடிட்டே இருந்தது. அடுத்த முகாமுக்கு வரக்குள்ள நிச்சயமாக மனைவி அழைச்சிட்டு வரணும். ஏற்கனவே ரெண்டு பேரை பதிவு பண்ணி வச்சிட்டேன். அடுத்த முகாம் கண்டிப்பாக வந்தாகணுன்ட்டு பேசிட்டேன். அதனால் இனி வருங்காலங்களில் என் குடும்பத்தார், என் நண்பர்கள் அனைவரையும் அழைச்சிட்டு வரதுக்கான முழு முயற்சியில் நான் ஈடுபடுவேங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு முழு ஒரு நிறைவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி விபாசனா கிளாஸ்லேருந்து பல பயிற்சி முகாம் போயிருக்கேன். ஆனால் இங்கே வந்த ஒரு மனநிறைவு வந்து மற்ற எல்லா இடத்துலையும் வந்ததாக எனக்கு தெரியல. அதனால் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. இனி வருங்காலங்களில் என்னுடைய செயல்பாடு புறத்தில் தான் அமையும் அப்படிங்கிறதையும் நான் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு பகவத்மானுக்கும் நன்றி தெரிவித்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.